ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு ஒரு நன்மை தருவது தூக்கி எறிவதற்கல்ல, நெடுநாளாய் அனுபவிப்பதற்கு. நெடுநாளாய் யோபுவை கர்த்தர் பிளஸ் பண்ணும்போது வேதம் சொல்கிற அவர் நெடுநாள் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையை கண்டு போதும்னு சொல்ற அளவுக்கு திருப்தியாக்கி. ஆமென். ஆனா அங்க போனா உடனே உடனே இல்ல. அதனால எல்லாரும் என்ன பண்றாங்க? சீலோவாவின் தண்ணீரை அசட்டை பண்றாங்க. நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, அது உன்கிட்ட தான் வருகிறது. குறித்த காலத்துக்கு என்று தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் நீ அதற்கு. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை, இன்னைக்கு இருக்கிற போராட்டம், இன்னைக்கு இருக்கிற கஷ்டம், இன்னைக்கு இருக்கிற வேதனை, இன்னைக்கு இருக்கிற வருத்தம், இவைகளை கண்டு நீ ட்ராக் மாறாத. அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், ஆமென், இந்த ஜனங்கள் இப்படி போகிறதை பார்த்து ஏசாயா எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல, கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்து அவர் என்னுடனே பேசி நான் இந்த ஜனத்தின் வழியில் நடவாதபடிக்கு எனக்கு புத்தி சொல்லி. ஆண்டவர் சொல்ல, அங்க போயிடாதப்பா, ட்ராக் மாறிடாத.